இப்படி இருக்கும்போது இன்று வெளியாகிய சிங்கள பத்திரிகைகளை பார்க்க போகின்றோம். இன்று லங்காதீப பத்திரிகையிலே கிட்டத்தட்ட 3 செய்திகள் வந்திருக்கின்றது பிரதான செய்திகளாக. அதிலே நாங்கள் ஒரு செய்தியை பார்க்கலாம். சந்த வெடட்ட பினட்ட குவான் கமன் தானம், அதாவது தேர்தல் வேலைகளுக்காக விமான பயணங்கள் அல்லது ஹெலிகாப்டர்களை வழங்குவது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று லங்கமேன் தும்ரியன் தென்னே பில் கெவ்வோத் பமன, அதாவது புகையிரதமும் அதே போன்று இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்களையும் பணம் செலுத்தினால் மட்டுமே வழங்குவோம் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய அத பத்திரிகையிலே பிரதான செய்தியை பார்க்கலாம். அத பத்திரிகையின் பிரதான செய்தியாக இன்று வெளியாகி இருக்கின்றது, ருபியால் கோட்டி பணஸ் எக்கக ஜலவாயு பீடன மீட்டர் தொகையாக் அஸ்தானகத்தாய், அதாவது 51 கோடி பெறுமதியான நீர்வளங்களுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு மீட்டரோடு கூடிய ஒரு தொகை உபகரணங்கள் காணாமல் போயிருக்கின்றது. ஜீவன் தொண்டமானிடம் தான் கேட்க வேண்டும், ஐயா என்ன நடந்தது என்றேன். அவர்தான் அதுக்கு பொறுப்பான அமைச்சராக இருக்கிறார். அடுத்ததாக இன்று அருண பத்திரிகையின் பிரதான செய்தியை பார்க்கலாம். கொமிசம எக்காயக்கூட்ட கோட்டி எக்காமாரக் வே கலாத் ஜனாதிபதி அபேட்சகயான் 39කින් 19ක් හැංගිලා, அதாவது தேர்தல்கள் ஆணைக்குழு ஒரு வேட்பாளருக்கு 1 கோடி செலவழித்தாலும் கூட 39 வேட்பாளர்களில் 19 வேட்பாளர்கள் ஒளிந்து விட்டார்கள் என்று அருண பத்திரிகையிலே ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய தினமின பத்திரிகையிலே வெளியாகி இருக்கக்கூடிய செய்தியை பார்க்கலாம். ජනතාවට බොරු නොකර IMF සමග විවෘත සාකච්ඡාවට එන්න, மக்களுக்கு பொய் சொல்லாமல் IMF உடன் திறந்த விவாதத்திற்கு வருமாறு ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கின்றார். அடுத்ததாக இன்றைய திவயின பத்திரிகையின் பிரதான செய்தியை பார்க்கலாம். இஸ்ரேலிய யுத பிய அவிலை என்றும், அதாவது இஸ்ரேல் ஹிஸ்புல்லா தாக்குதல் தொடர்பான செய்தி இன்றைய திவயின பத்திரிகையில் வெளியாக இருக்கின்றது. இன்றைய மௌபிம பத்திரிகையில் பிரதான செய்தியாக அக்குரண ரலியேதி அக்கிம்ட ஊ வருசாவாக், அதாவது அக்குரண கூட்டத்திலே அக்கிமுக்கு ஊ அடித்து மக்கள் அவர்களை அசிங்கப்படுத்தி இருக்கின்றார்கள். ஓனேம நடுவட்ட மம லேஸ்தி, அதாவது எந்த ஒரு வழக்குக்கும் தயார் என்று தெரிவித்திருக்கிறார்.